டிபெண்டா இருக்கும், அஹ் திரைத்துறையே டிபெண்டா இருக்கும். நம்ம ஒரு ஆக்டர் டிபெண்டா இருக்கும், ஒரு டைரக்டர் டிபெண்டா இருக்கும், ஒரு ப்ரொடியூசர் டிபெண்டா இருக்கும். ஸோ பாடல்கள் குறையும் போது என்ன பண்ணுது, ஜனங்க பாட்டு கே கேட்க தான் போறாங்க. அது வே- எந்த மீடியமா இருந்தா என்ன, அது திரைப்படமா இருந்தா என்ன, அது வெளியில ஆல்பமா இருந்தா என்ன. ஸோ ஆல்பம்ஸை நீங்க நீங்க தான் ஜனங்க கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கணும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நாங்க ஆல்பம் போட்டிருக்கோம். இப்ப நான் வந்து ஆஹ், ஒரு டீனேஜ் மாதிரி பாடியிருக்கேன். அதுல ஆஹ், எதுக்கு பாடியிருக்கேன்? ஜனங்களுக்கு பிடிக்கும்னு தான் பாடியிருக்கேன். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். எனக்கு பாடணும்னா நான் பிலாசபி பாடுவேன், சைக்காலஜி பாடுவேன், இல்ல வேற ஏதோ பாடுவேன், இல்ல ஒரு கர்நாடிக் மியூசிக் எடுத்து அதுல பயங்கரமா தான் பாடுவேன். ஆனா அது ஜனங்களுக்கு போய் சேரணும்ல, அந்த சேர வைக்கிறது தான் முக்கியமான விஷயம். அதை நீங்க பண்ணுங்க. அண்ட் thanks, உங்க லவ்க்கு ரொம்ப thanks நீங்க எல்லாம் வந்ததுக்கு. அண்ட் பாப் ஷாலினி வந்து அவங்க படத்துல பாடுறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து பாப் சாங்ஸ் பாடி பெரிய ஹிட் கொடுத்துருக்காங்க. And C- சின்ன வயசுல இருந்து பாடின ஒரு ஜீனியஸ் அவங்க. So I I am very proud to welcome Pop Shalini.
Thank you so much, <laughs> so sweet of you. Um, ரைஹானா வந்து ரொம்ப வருஷமா தெரியும் எனக்கு. அண்ட் நாங்கள் எப்போவுமே நாங்கள் மியூசிக் பற்றி பேசிட்டு இருப்போம், சடனாக கம்போஸ் பண்ணுவோம், லிரிக்ஸ் எழுதுவோம். அவங்க அவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஆர்வம் அண்ட் ஒரு மோட்டிவேஷன், ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு சின்ன புள்ளத்தனம், அது வந்து ஸோ பியூட்டிஃபுல். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே she's always excited, always ready to do something new, do something unexpected. And இப்போ இந்த சாங் சடனாக பார்த்தேன், my God, அடுத்த லெவல் போயாச்சு. She's acting, she's dancing, she's singing. So I am so happy for you, and she's going to go places, and I hope that this you know reaches all the audience. உங்க கையில தான் இருக்கு. And independent music should definitely come back. I know நான் பதிமூணு வயசுல பண்ண ஆல்பம் அதெல்லாம் ஹிட் ஆகி நீங்க எல்லாரும் எனக்கு அவ்வளோ லவ் கொடுத்தீங்க. என் பேரே பாப் ஷாலினின்னு பண்ணிட்டீங்க. So I'm hoping that you know again independent music இப்போ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்துட்டு இருக்கு, and I'm so happy. And ரைஹானா, all the best to you for your album, and <laughs> and I'm so happy to be on the same stage with Suhasini ma'am. Ma'am வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ்க்கு எனக்கு கூப்பிட்டுருக்காங்க, and she's such a sweetheart, such a down to earth person, and uh, had the great opportunity of working with her and uh, the actor and actress of this, Komal Sharma and Sanuj. ரொம்ப அழகா இருக்காங்க ஸ்க்ரீன்ல. ஆக்சுவலி பார்க்க போனா so beautiful. Both of you look great on screen, and you have done a great job with the video. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். So I am wishing this whole முத்தமிழ் சாரும் அருண்பந்த் சாருக்கும் வணக்கம். வண்டர்ஃபுல் ரைட்டர்ஸ் ஆஃப்கோர்ஸ், சொல்லவே வேண்டாம். So thank you so much for coming. It's my pleasure to be a part of all these dignitaries on stage. Thank you so much for inviting me and uh, wishing the album a great, great success. Thank you.
Thank you Shalini, thank you so much. அடுத்ததாக பாடலாசிரியர் முத்தமிழ் அவர்களை அழைக்கிறோம். இவர் விக்ரம் வேதா நிறைய திரைப்படங்களுக்கு.
இந்த பாடல் வந்து ரைஹானா மேம் அவங்க பாடி இப்போது வெளியிட்டிருக்காங்க. அந்த பாடலில் வந்து வெளியீட்டு நிகழ்ச்சியில் வந்து நான் கலந்துக்கிறத ரொம்ப பெருமை நிகழ்ச்சிக்கிறேன் நினைக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது அவங்க இசையில நானும் ரொம்ப நாளாக எழுதணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், அது இன்ன வரைக்கும் நடக்கல. அவங்களோட பாடலில் வந்து வெளியிட்ட நிகழ்ச்சியில நான் கலந்துக்கிறேங்கிறது வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியில வந்து சுகன் சுஹாசினி மேம் வந்து கலந்துக்கிட்டது வந்து நான் அவங்கள பார்த்தேன், அவங்களும் அப்புறம் மாதேஷ் சார் ரெண்டு பேரையும் பார்த்ததும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். மாதேஷ் சாரோட அந்த படத்துல வந்து நான் வந்து மேடை மெல்லிசை கச்சேரிகள்ல வந்து நான் வந்து பாடகராகவும் இருந்தேன், ஒரு மியூசிஷியனாகவும் இருந்தேன், ரிதம் பிளே பண்ணுவேன். அப்போ வந்து அதிகமாக பாடப்பட்ட பாட பாடல்ல வந்து மல்ல மல்ல மருதமல்ல அந்த பாடல் வந்து இருக்கும். எப்படி இன்ன வரைக்கும் வந்து ஒரு டக்குன்னு ஃபாஸ்ட் ஸ்பீட் போடணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அந்த பாட்டு போடுவாங்க. இன்னமும் வாசிச்சுட்டு இருக்கேன், நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அப்படிப்பட்ட பாடல்களை பாடலை பாடியவங்க அவங்க. அதுக்கப்புறம் வந்து என் பேர் முத்தமிழ், எல்லாரும் என்ன படத்துக்காக மாத்தி வச்சுட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, உண்மையிலேயே என் பேர் வந்து முத்தமிழ் செல்வன் தான், முத்தமிழ் கூப்பிடுவாங்க. அப்படின்னு ஏன் சொல்றேன்னா வந்து எனக்கு பாடல் நான் வந்து ஒரு சிங்கராகவும் இருக்கும். சுஹாசினி மேம் எப்பயாவது நான் நினைச்சிட்டு இருப்பேன், நானே வந்து என்னைக்காவது ஒரு நாள் முத்தமிழ் கவியே வருக அப்படின்னு கூப்பிட்டுருவாங்களா அப்படின்னு நினைச்சிட்டே இருந்திருக்கேன் நிறைய நாள். அதே மாதிரி கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படின்ற ஒரு அந்த பார்த்திபன் சார் படத்தில் நான் ஒரு பாடல் எழுதியிருந்தேன். அப்போ வந்து சுஹாசினி மேம் தான் தொகுத்து வழங்கினாங்க. அப்போ வந்து என்னன்னா கொஞ்சம் ரிவர்ஸா கூப்பிட்டாங்க, கவிஞர் முத்தமிழ் வருக அப்படின்னாங்க. அதை வந்து நான் ஒரு பெரிய போஸ்டா என்னோட எஃபில எல்லாம் போட்டிருந்தேன். என்னோட ஆசை நிறைவேறின மாதிரி இன்னைக்கு அவங்கள பார்த்தோன்னே எனக்கு அந்த நினைவு மறுபடியும் வருது. மற்றபடி வந்து ரைஹானா மேம் வந்து நான் அப்பையிலேருந்து மீட் பண்ணியிருக்கேன், நிறைய தடவை பேசியிருக்கேன். அவங்கள்ட்ட என்ன ஒரு ஸ்பெஷல்னா எப்போதுமே ஒரு சுதந்திரம்ங்கிற அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு வார்த்தை தெரியும், எப்போதுமே சுதந்திரம் தெரியும் அவங்கள்ட்ட வந்து ஒரு சுதந்திரம்னு இருக்கும். அவங்க வந்து பேசுறப்பையும் சரி, இப்ப அந்த பாட்டு கேட்டீங்கன்னா அந்த பாட்டுலயும் வந்து உள்ள ஒரு சுதந்திரம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க அதுதான் ஒரு இண்டிபெண்டன்ட் சாங், அதுக்கும் ஒரு சுதந்திரமா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஆஹ் இந்த பாடல் வந்து வெஸ்டர்ன் பாடியிருக்காங்க, ஃபோக் பாடியிருக்காங்க. நான் எடுத்தோன்னே என்ன வரிகளை தேடிட்டு இருந்தேன், அப்புறம் பார்த்தா வெஸ்டர்ன்ல அந்த ரேப் பாடியிருப்பாங்க. இரண்டுமே வேறு வேறு களத்துல இருக்கும். அது வந்து இரண்டுமே அவங்க வாய்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பொன்னியின் செல்வன்ல அவங்க அந்த பாடல் பாடினதும் ரொம்ப அருமையா இருந்துச்சு. இதுல வந்து ஒரு டிஃப்ரெண்டா ஒரு ஃபோக் அண்டு அந்த வெஸ்டர்ன் ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி கேட்குது. இந்த பாடல் வந்து ரொம்ப அருமையா இருக்குது. இந்த பாடலை மியூசிக் பண்ணவர் அவர் இசையமைப்பாளர் மற்றும் லிரிகேட்டர் அவங்க, மற்றபடி வந்து அதில் பர்ஃபார்ம் பண்ணவங்க, நடித்தவங்க எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி முத்தமிழ் கவியை, மீண்டும் வருக. அடுத்ததாக வந்து இந்த பாடலின் நாயகன் சனுஜை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த
இருக்கா. பட் அவங்களே வந்துட்டு செம்மையாக நடிச்சிருக்கா, செம்மையாக டான்ஸ் ஆடி இருக்கா. அவங்க எனர்ஜி லெவல் எல்லாம் வந்துட்டு ரொம்ப வேற லெவலில் இருக்காங்க. அந்த மாதிரி I have to thanks to the director Mani V Nair and the music director M L Mohammed and the cameraman Michael. அவங்க எல்லாம் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஆல்பம் பெரிய ஒரு சக்ஸஸ் ஆகிறதுக்கு நான் ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். Thank you so much.
எல்லாருக்குமே மதியம் வணக்கங்கள். ஏன்னா சி ரெஹானா மேமோட இசை பற்றி பேசுறதுக்கு வந்து சரஸ்வதியோ சரஸ்வதி கீழே வந்து பாடினா எப்படி இருக்கும், அப்படி தான் இருப்பாங்க. பட் அவங்க அவங்களோட திறமையில எவ்வளோ அவங்க உச்சக்கட்டமோ மோ இருக்கலாமோ, ஆனால் அதுக்கு மேலே மேம் வந்து ஒரு மதர் டெரசா ஆஃப் இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம். Because இல்லை மேம், இது உண்மை. ஏன்னா நானே வந்து பர்சனலாக இவங்களை பார்த்து அவங்களோட டேலண்ட் நம்ம எப்படி பார்த்து விழுந்திருக்கோமோ, எப்படி நம்ம ஒரு ஃபேனோ கிரேசி ஃபேன் மேம் இதுவும். பட் அவங்க ஆஸ் அ ஹியூமன் பீயிங்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஈவன் டில் மார்னிங் ஆல்சோ நீங்கள் பார்த்தீங்கன்னா சேரிட்டி நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், money, power, position in the hand of good, அது மற்றவங்களுக்கு நல்லதான் பண்ணும். அது ஒரு ஃபஸ்ட்டு அண்ட் பெஸ்ட் உதாரணம் வந்து ரெஹானா மேம் தான். ஏன்னா சேர் லைக் எவ்ரி டைம் அவங்க என்னன்னா மோர் தென் ஒரு டேலண்ட், அந்த பிளெஸ்ஸிங் அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா காட் பிளெஸ்ஸிங் இருந்தாலும் அதை வச்சுட்டு அவங்களுக்கு அவங்க அந்த பொசிஷன் யூஸ் பண்ணாம நான் மற்றவங்களுக்கு நான் எவ்வளோ சேரிட்டி பண்ணலாம். ஏன்னா எங்கள் குரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் மேமை பார்த்து நான் மயங்கினது வந்து சேரிட்டி. அவங்க எக்ஸ்ட்ரீம் லெவலில் எவ்ரி நிமிஷம் நான் இப்போ ஓகே எனக்கு இந்த ஆல்பம் இப்போ ஹிட் ஆகுதா, நான் இதை வச்சு எவ்வளோ பேருக்கு நான் சேரிட்டி பண்ண முடியும், அது வந்து சீக்ரெட்டாக பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு அந்த விஷயமே தெரியாது. அவங்களோட இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு இண்டஸ்ட்ரியில் இப்படி ஒன்று வேணும்னு சொன்னாங்கன்னா talent extreme and as a human being ஒரு லேடியாக அவங்கள பார்க்குறது ரெஹானா மேம் மட்டும் தான். அது அவங்களோட மெக்னானிமிட்டி you know எனக்கு இவங்களோட you know இதில் இது நீங்கள் ஒரு இந்த பாடலோட ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கண்ணு மூடி கேளுங்களேன், ஒரு இண்டர்நேஷ்னல் சிங்கர் வந்து அங்கே பண்ணியிருப்பாங்க. அது வந்து இங்கிலீஷில் நீங்கள் இப்படி பாடுவீங்களா? இல்லை, தமிழில் கூட நான் இப்படி வந்து பாடுவேன். ரெண்டு எக்ஸ்ட்ரீம் நம்ம பார்த்துருப்போம். யாராலையும் இந்த லெவல்லே வந்து பாட முடியாது. The way ma'am has perform, it's totally international ஆல்பம்னு சொல்லலாம். அவங்க பர்ஃபார்மன்ஸ் என்டையர்லி அந்த சாங்கே வந்து தூக்கி கொடுத்துருக்கு. The way she is perform, everything is from the heart. And இந்த சாங் அகெயின் எடுக்கிறதுக்கு காரணம், நிறைய புது டேலண்ட்ஸ்க்கு நம்ம ஒரு வாய்ப்பாக இருக்கணும். It it's not only அந்த வாய்ப்பாக இருக்கணும், ஒரு ஆல்பமும் ஒரு படமும் வந்து பெருசாக வரும்போது இண்டஸ்ட்ரிக்கு நிறைய பெனிஃபிட் வருது. நிறைய இப்போ ஒரு படம் வந்து ஹிட் ஆகுதுன்னா, ஒரு பெரிய வரும்போது நிறைய வருமானம் நம்மளோட இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து வருது. ஸோ அதுவும் ஒரு நோக்கம் இருந்திருக்கு. ஸோ டோட்டல் அண்ட் டோட்டல் இது எடுக்கிறதுக்கு அவங்க இருக்க பொசிஷனுக்கு அவங்க she doesn't have to do anything. But இன்னமும் இது வரைக்குமும் நான் ஆஸ் அ ஹியூமன் பீயிங்காக எப்படி உதவி பண்ண முடியும், ஆஸ் அ டேலண்ட்க்கு நான் எப்படி உதவி பண்ண முடியும், இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரி இருக்கட்டும் இல்லை ஆல்பம் இது இருக்கட்டும், ஒரு வேறு இடத்துக்கு போகணும்னு இருக்கும். மேம் பற்றி பேசினா பேசிகிட்டே போகலாம். சுஹாசினி மேம் பற்றி சொல்லணும். மேம் வானப்பிரஸ்த படம் பார்த்து நாங்கள் விழுந்திருக்கோம். லைக் எப்படி ஒரு ஆக்டிங் இன்ஸ்பிரேஷன் ட்ரை பண்ணோம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். She such an amazing human being. நிறைய இடத்துல மேமை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருந்தது. எப்படி அவங்க நார்மலாக எல்லாருக்கிட்ட ஒரு ஒரு டேலண்ட், ஒரு ஆக்டிங்கில் she is like what to say, அவங்க லெவலுக்கு எல்லாம் மேட்சே பண்ண முடியாது. Today also one of the example is Vanaprastha பண்ணது. லைக் வெரி ஃபியூ ஆர்டிஸ்ட். நான் அது நூறு வாட்டி கூட பார்த்து அது பார்த்துட்டே இருக்கலாம். ப்ளஸ் எங்கள் டைரக்டர் மணி we Nair sir ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. அது டீமாக அவங்க பண்ணியிருந்தாங்க. Emil Mohammed such a amazing young talent, அமேசிங்காக music வந்து பண்ணியிருந்தாங்க. மைக்கேல் சார் சொல்லணும், எங்கள் you know இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான பர்சன் ஜான் சார். ஏன்னா அவங்க துபாயிலேயே இருந்தாங்க. அப்போ நாங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரையல் ஷூட் ஒன்று பண்ணிட்டு இருந்தோம், அது ஒரு இண்டர்நேஷ்னல் வைப் கொடுக்கறதுக்காக. அங்கேருந்து இன்னைக்கு விழா இந்த ஆடியோ ரிலீஸ் வரைக்கும் நிறைய அவங்களோட ஹார்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. So thank you so much media people, my press friends. ரொம்ப நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த சாங்கை கூட ப்ரமோட் பண்ணுங்க மேக்ஸிமம். I know நீங்கள் பண்ணுவீங்க, எப்போவுமே உங்கள் லவ் சப்போர்ட் வேணும். Thank you.